Yazh isaiyalin உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் ஆடி மாதத்தின் சிறப்புகள் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்தினர். ஆடியை கற்கடக மாதம் என்றும் அழைக்கிறார்கள். ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்றும் பண்டைய ஜோதிட நூல்கள் குறிப்பிட்டுள்ளன. ஆன்மீக வழிபாட்டிற்கு சிறந்த மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. ஆடி முதல் நாள் ஆடி பண்டிகையை தொடர்ந்து ஆடி அமாவாசை, ஆடி பூரம், நாக பஞ்சமி, ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம், ஆடி தபசு, ஹயக்ரீவர் ஜெயந்தி, மகா சங்கடஹர சதுர்த்தி, கோகுலாஷ்டமி மற்றும் ஆடி கிருத்திகையாக இத்தனை வைபவங்கள் வருகின்றன. அம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி உள்ளிட்ட கிராம தேவதைகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது இந்த மாதத்தில்தான். அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தில் கூழ்வார்த்தல் வட மாவட்டங்களில் முக்கியமான நிகழ்வாக இருக்கின்றது. அதனுடன் கத்தரி மொச்சையுடன் சேர்த்து வைக்கப்படும் கருவாட்டு குழம்பையும் அம்மனுக்கு படைப்பது அற்புதமான நிகழ்வு. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தீ மிதிப்பது, பால் குடம் எடுப்பது, பொங்கல் வைப்பது போன்றவை அதிகம் நடைபெறும் மாதம் ஆடி மாதம். அம்மியே பறக்கும் ஆடி காற்றில் தொற்று நோய்களும் வேகமாக பரவும் என்பதாலேயே வீடுகளின் முன்பு வேப்பங்குலை கட்டப்படுகிறது. சிவனை எப்போதும் நீங்காமல் அவரின் உடலில் சரி பாதியை பெற வேண்டும் என்றும் சிவனையும் விஷ்ணுவையும் ஒரே ரூபமாக காண வேண்டும் என்றும் அம்மன் தவம் செய்த மாதம் ஆடி மாதமாகும். இதனால்தான் சக்தி வழிபாட்டை அடிப்படையாக வைத்து அம்பிகையை மனம் குளிரச் செய்து வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய மாதமாக இந்த மாதம் குறிப்பிடப்படுகிறது. ஆடி வெள்ளியில் சுமங்கலி பெண்கள் கணவரின் ஆயுள் நீடிக்கவும் தீர்க்க சுமங்கலி வரம் பெறவும் விரதம் இருக்கிறார்கள். ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறப்பான நாளாகும். ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் ஆறு மாதம் தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். சூரியன் ஆண்மை, ஆற்றல், வீரம் ஆகியவற்றை தரக்கூடியவர். மனதிற்கு அதிபதியான சந்திரன் மகிழ்ச்சி, அறிவு, இன்பம், உற்சாகம் ஆகியவற்றை தரக்கூடியவர். சூரியன் சந்திரன் இணையும் ஆடி அமாவாசை நாளில் வழிபடுவதனால் இவை அனைத்து பலன்களையும் நாம் ஒருங்கே பெற முடியும். ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரத்தில்தான் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்ததும் இந்த நாளில்தான்.
ஆடிப்பூர விழா சைவ ஆலயங்களில் மட்டுமின்றி வைணவ ஆலயங்களிலும் பெரிய விழாவாக எடுத்து கொண்டாடப்படும். ஆண்டாள் அவதரித்ததும் ஆடிப்பூர தினத்தில்தான். கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உரியது. ஆடி மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதமிருக்க துவங்கி ஆறு மாதங்கள் கிருத்திகை விரதம் இருந்து தை மாதம் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதத்தை முடிப்பது சிறப்பானதாகும். ஆடி அமாவாசையை போல் ஆடி பௌர்ணமியும் சிறப்பான நாளாகும். இந்த நாளில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஆடி தபசு விழா கொண்டாடப்படும். அம்பிகையின் கோரிக்கையை ஏற்று சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணராக காட்சியளித்ததும் இந்த நாளில்தான். ஊசி முனையில் தவம் இருந்த அம்பிகைக்கு தனது உடலில் சரி பாதியை கொடுத்து சிவசக்தி ஐக்கியமானதும் இந்த நாளில்தான். கருடாழ்வார் ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அவரது பிறந்த தினம் கருட பஞ்சமி என்ற பெயரில் விரதமிருந்து கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் அவதரித்தது ஆடி மாதம் பூரம் நட்சத்திரம் என்பதால் ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பூரம் அன்று ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேரோட்டம் நடத்தப்படுகிறது. ஆடிப்பூரம் நாளில் ஆண்டாளை வணங்கிடும் பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். கஜேந்திரன் என்ற யானையை ஒருமுறை முதலை ஒன்று கவ்வியது. வலியினால் யானை ஆதிமூலமே என்று திருமாலை அழைத்தது. யானையின் அலறலை கேட்ட திருமால் தன் கையில் இருந்த சக்கராயுதத்தை ஏவி முதலையை கொன்று கஜேந்திர யானையை காப்பாற்றியது இந்த ஆடி மாதத்தில்தான். ஆடி மாத பௌர்ணமி நாளில் ஹயக்ரீவர் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. ஏனெனில் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்ததும் ஆடி மாதத்தில்தான். ஆடி மாதத்தில் வியாச பூஜை நடத்தப்படுகிறது. குருக்களுக்கெல்லாம் குருவாக போற்றப்படுபவர் வியாசர். எனவே ஆடி மாதத்தில் நடைபெறும் ஆடி பௌர்ணமி அன்று மாணவர்கள் வியாசரை வணங்கினால் கல்வி வளம் அதிகரிக்கும். இம்மாதத்தில் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள் ஆகியவற்றிற்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஆடி மாதத்தில் பிராணயவாயு அதிகமாக கிடைப்பதால் ஜீவ ஆதார சக்தி அதிகமாக உள்ள முக்கிய மாதமாகவும் உள்ளது. இதனால் ஆடி மாதம் சக்தி நிறைந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதம் துளசி வழிபாடு அரிதான பல பலன்களை தரும். ஆடி மாதம் வளர்பிறை நாட்களில் துளசியை வழிபட்டு வந்தால் ஐஸ்வர்யம் பெருகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும்.
பருவமழை தொடங்கும் ஆடி மாதத்தில் ஆறுகள் மற்றும் அதன் கிளை வாய்க்கால்களில் புது புனல் பெருக்கெடுத்து ஓடும். விவசாய நிலங்களை செழிக்க வைப்பதற்காக ஓடி வரும் ஆடி நீர்ப்பெருக்கை வணங்கி விவசாயிகள் வரவேற்பார்கள். கரைகளை நிறைத்தபடி சுழன்றோடும் காவிரியை கர்ப்பிணியாக பாவித்து வழிபடுவது டெல்டா மாவட்டங்களில் ஓர் முக்கிய பண்டிகை. காவிரிக்கு கலவை சாதம் படையலிடும் மக்கள் புதுமண தம்பதிகளுக்கு புதிய மஞ்சள் கயிறுகளை அணிவிப்பதும் ஆடிப்பெருக்கு பண்டிகையின் ஓர் அங்கம். ஆடியில் விதைத்தால் பருவமழை மற்றும் ஆறுகளில் வரும் தண்ணீரால் பயிர்கள் செழித்து தை மாத அறுவடையில் நல்ல மகசூல் கிடைக்கும். அதன் காரணமாகவே ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற சொல்லாடல் நமது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலம். நிலத்தை உழுது விதை போட்டு கையில் இருக்கும் அத்தனை காசு பணத்தையும் செலவழித்து இருப்பார்கள் நம் விவசாயிகள். அப்போது அதிக விலை கொடுத்து அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க முடியாது என்பதால் அறிமுகமானதுதான் ஆடி தள்ளுபடி. இதே ஆடி மாதத்தில்தான் தென் மாவட்டங்களில் பெண்கள் மட்டும் வழிபடும் ஔவையார் நோன்பும் கடைபிடிக்கப்படுகிறது. பெண்கள் குழுவாக சேர்ந்து பல்வேறு வடிவங்களில் கொழுக்கட்டை செய்து படையலிட்டு சாப்பிடுவது வழக்கம். வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குவதும் கூழூற்றும் விழா நடத்துவதும் இந்த ஆடி மாதத்தில் தான் நடக்கிறது. இதற்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கும் வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் உண்டு. ஆடி மாதத்தில் பொதுவாகவே காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையிலான உணவுகள் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதனால் ஆரோக்கியம் மேம்படும். துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டிற்குரியதாகவும் ஆடி மாதம் கருதப்படுகிறது. ஆடி பெருக்கு தினத்தில் நதியோரம் உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவர். சுமங்கலி பெண்கள் இது போன்ற வழிபாடு நடத்தினால் அவர்களின் துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வதும் நல்ல பலனை தரும். இதேபோல் ஆடிப்பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் மிக அருமையாக கொண்டாடப்படும். சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறுவதால் ஆடி மாதம் பல வகையிலும் சிறந்தது. ஆடி மாதம் முழுவதும் பக்தி நிறைந்த நாளாக காணப்படுவதால் விரதமிருந்து வழிபட்டு வேண்டியதை அருளும் இறைவனை நாம் வணங்கி மகிழ்வோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.